Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi Cooking Vlogல இருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சூப்பரான நாளோட வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வெஜிடபிள் கறி வந்து செய்து காட்ட போறேன். அதாவது ரைஸும் வந்து வெஜிடபிள் கறியும் செய்ய போறேன். ஸோ வந்து வெஜிடபிளை பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது வந்து கடலை, கொண்டல் கடலைன்னு நாங்கள் ஸ்ரீலங்கா ஆக்கள் வந்து சொல்லிக் கொடுவோம். இதை வந்து நான் 8 மணி ஊற வச்சு அதாவது ப்ரெஷர் குக்கர்ல வந்து அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் வந்து 10 மினிட்ஸ்ல அவிச்செடுக்கக்கூடியது. நீங்க அடுப்பில் அவிச்சிங்கன்னு சொன்னா 1 hour எடுக்கும். ஸோ வந்து இதுன்னு சொன்னா இந்த ப்ரெஷர் குக்கர்னு சொன்னா ஈஸியா வந்து வேலை முடியக்கூடிய ஒரு பொருள் வந்து. ஸோ நீங்களும் முடிஞ்சா இப்படி வந்து வேண்டி வச்சு ஈஸியா வந்து வேலையை முடிச்சுக்கொள்ளுங்க. ஸோ வந்து இப்போ வந்து டுபா பூசணிக்காய்னு சொல்லுவோம். பூசணிக்காய் வந்து என்ன விதமான பூசணிக்காயும் போடலாம். ஆனால் இந்த பூசணிக்காய் எனக்கு கிடைச்சபடியா நான் போட்டுக்கொள்றேன். ஸோ இந்த பூசணிக்காய் வந்து ஒரு 1 இயர் 2 இயர் கூடி வந்து இருக்குமென்னு சொல்லப்படுது. ஸோ நான் அப்படி வச்சு பாவிக்கல, ஆனால் இருக்குமென்னு சொல்லினேன். ஸோ வந்து இந்த பூசணிக்காயில வந்து அதாவது வெஜிடபிள் ஒன்று செய்ய போறேன், கறி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கீரை வச்சிருக்கிறேன். இது வந்து ஃப்ரோசன் கீரை வந்து. ஸோ வந்து இதுல இருக்கிற வெஜிடபிள் எல்லாமே வீட்டில் வந்து வேண்டி வச்சிருக்கக்கூடிய வெஜிடபிள்ல தான் நான் உங்களுக்கு இந்த கறியை வந்து செய்து காட்ட போறேன். மண் சட்டியில செய்ய போறேன். மண் சட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி இருக்கு. ஸோ இந்த மண் சட்டியில இப்படி கறி செய்ய நல்ல சுவையா இருக்கும். இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னா இப்படியான கறியை வந்து இங்க இங்கிலாந்துல பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளைக்கார மக்களும் வந்து இப்படியான கறியை வந்து வச்சு சாப்பிட்டு கொள்ளினம். அதாவது எங்கட ஸ்டைல தான் அவையும் சமைக்கணும். ஆனா கொஞ்சம் ஸ்பைசியை வந்து குறைச்சி போட்டு சமைச்சு அதை வந்து சாப்பிட்டு கொள்ளினம். நான் வந்து ஸ்ரீலங்கா கறி பவுடர் போட போறேன். என்னன்னு சொன்னா எங்களுக்கு அது இல்லையேன்னு சொன்னா வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால அது போட போறேன். கோகோனட் மில்க் வந்து வச்சிருக்கிறேன். ஸோ அதுவும் வந்து விட்டுக்கொள்ள போறேன். ஸோ இதெல்லாம் போட்டு வந்து அதாவது தக்காளி பழம் இருக்குது, இது வந்து கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் எடுக்க போறேன். ஸோ வந்து சிம்பிளாயும் குயிக்காயும் வீட்டில் எப்படி வந்து ஒரு வெஜிடபிள் கறியை செய்யறதோ அப்படி வந்து உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதே மாதிரி என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி டிங் அண்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் காணொலிக்கு போய் பார்த்துக்கொள்ளும் எப்படி எப்படி வந்து நான் இந்த வெஜிடபிள் கறியை உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு கீட் ஆன் பண்ணி வந்து இதில் வந்து மண் சட்டி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த மண் சட்டியில தான் சமைக்க போறேன்னு உங்களுக்கு தெரியும் என்ன சுவையில இருக்கும் அப்படி சமைச்சான்னு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மண் சட்டியில சமைச்சு சாப்பிட்ற மாதிரி சுவை எங்கேயுமே வந்து கிடைக்காது. ஸோ வந்து இப்போ வந்து இந்த கறி வைக்கிறதுக்கு தேவையான ஆயில் வந்து விட்டுக்கொள்றேன். நான் ஒலிவ் ஆயில் விட்டுக்கொள்றேன். உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவில் வந்து ஒலிவ் ஆயில் விட்டுக்கொள்றேன்னு உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. ஸோ வந்து இப்போ ஆயில் வந்து கொதிச்சு கொண்டு இருக்கும் பொழுது என்னென்ன போட்டுக்கொள்றேன்னு பார்த்துக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கொள்றேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவில் கடுகு வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வெந்தயம் போட்டுக்கொள்றேன். ஒரு இதுவும் வந்து ஒரு அரை டீஸ்பூன், அதாவது உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எந்த ஸ்பூனால நான் போட்டிருக்கிறேன்னு சொல்லி. ஸோ இப்படி வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளி வந்து வெட்டி வச்சிருக்கிறேன், உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இப்போ வந்து உள்ளி வந்து போட்டுக்கொள்றேன்.
எப்பவும் வந்து வெஜிடபிள் கறின்னு சொன்னானே என்ன கறின்னு சொன்னானே உள்ளி வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நல்ல சுவையா இருக்கும் அந்த கறி. அதே நேரம் நல்ல ஹெல்த்தின்னு சொல்லப்படுது உள்ளி. ஸோ இப்போ உள்ளி வந்து போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இப்படி நீள வாக்கில் வந்து வெட்டி வச்சிருக்கேன். ஸோ அதையும் வந்து இப்படி வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க இந்த வெங்காயத்தையும் உள்ளியையும். ஸோ இது வந்து பொரிஞ்சு கொண்டிருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்துக்கொள்வோம் என்னென்ன செய்ய போறேன்னு சொல்லி. ஸோ வந்து பூசணிக்காய் வெட்டிட்டேன், பாதி அதாவது எடுத்து வெட்டி இருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது வந்து. ஸோ இவ்வளோ போதுமானது. ஸோ இப்போ வந்து வெங்காயமும் வதங்கி கொண்டு வந்துடுது. இப்போ வந்து கறி லீவ்ஸ் வந்து போட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக ஸ்ரீலங்கா கறி லீவ்ஸ் வந்து இந்த கறிக்கு இருக்க வேணும். அப்போதான் ஸ்ரீலங்கா கறியின் சுவையில அது இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு வந்து வதக்கி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி இருக்குது. ஸோ வந்து அடுத்ததாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த வெட்டி வச்சிருக்கிற இந்த பூசணிக்காய் நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் எப்போவும் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி என்று சொல்லப்படுது. ஸோ வந்து நீங்களும் முடிஞ்சால் வந்து சமைச்சு கொள்ளலாம் வேண்டி. ஸோ வந்து இந்த பூசணிக்காய் உள்ளுக்க உள்ள விதைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வடிவாக வந்து வெட்டி கழுவி இதுக்கு போட்டுக்கொள்கிறேன். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசணிக்காயை நல்லா வதக்கிட்டு வந்து இப்போ அவிச்சு கொள்ள போகிறேன் கொஞ்சம் தண்ணி விட்டு. ஏன்னு சொன்னால் இதில் கீரை டப்பண்டு அவிஞ்சிடும். இது ஆல்ரெடி அவிஞ்சிருக்குது. ஸோ அதனால் முதல்ல ஒரு 5 நிமிடம் வந்து இந்த பூசணிக்காயை அவிச்சு கொள்வோம். ஓரளவான தண்ணி விட்டு, அதாவது ஒரு 50 மில்லி தண்ணி விட்டு அவிச்சு கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 மில்லி தண்ணி விட்டுருக்கிறேன். மூடி வந்து அவிச்சு கொள்ள போறேன். அதுக்கு பிறகு பாப்போம் என்ன செய்ய போறேன்னு. இப்போ நான் இதை வெட்டி வச்சிருக்கிற இந்த பூசணிக்காய் இந்த ஸ்கின் அதாவது சீடு எல்லாமே இருக்குதானே. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போறேன். எப்போதும் சமைக்கும் பொழுது உடனுடன் க்ளீன் பண்ணினீங்கன்னு சொன்னால் கிச்சன் வந்து க்ளீன் ஆகிடும். சேர்த்து வச்சு க்ளீன் பண்ணினா டைம் எடுக்கும். ஸோ கூடுதலானவை சொல்லிக்கொள்றது என்னன்னு சொன்னால் சமைக்க முடிய தான் க்ளீன் பண்ணுறேன். எப்பவும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவிஞ்சு ஒன்று இருக்குது, இதை ரைஸும் வந்து அவிஞ்சு ஒன்று இருக்குது. ஸோ வந்து அந்த டைமில் வந்து சும்மா தான் இருக்க போகிறோம். ஸோ அப்போ வந்து இதுவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கொள்வோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தக்காளி பழம் வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ், அதாவது லார்ஜ்னு சொல்லணும். லார்ஜ் சைஸில் இல்லைன்னு சொன்னால் ஒரு 2 தக்காளி பழம் எடுத்து சின்ன வெட்டிட்டு வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். நல்ல ஒரு பேஸ்ட் ஒன்று கிடைக்கும். இப்போ வந்து பாப்போம் எப்படி இருக்கு பூசணிக்காய்ன்னு சொல்லி. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சு வந்து விட்டது. அதாவது ஸ்பூனால் அமர்த்தி பார்க்கும் பொழுது தெரியும் எப்படி இருக்கு பூசணிக்காய் அவிந்து விட்டது. இப்போ வந்து இந்த கீரையை வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். கீரை வந்து டப்பண்டு அவிஞ்சிடும். ஆனால் வந்து கொஞ்சம் இன்னும் அதாவது பூசணிக்காய் அவியறதுக்கு விட்ட தண்ணி வந்து நன்றாக இழுத்து விட்டது. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த கீரையை போட்டு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வந்து அவிச்சு கொள்ள போகிறேன்.
ஸோ வந்து இப்போ மூடி விட்டு அவிச்சு கொள்ளுவோம்.
A few moments later.
இப்போ வந்து கீரையை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விட்டுருக்கிறேன். கீரை வந்து ஓரளவுக்கு இலகி வந்துட்டுது. அது ப்ரோசனில் இருந்ததானே, ஸோ அதனால் இலகி வந்துட்டுது. இப்போ வந்து இந்த அவிச்சு வச்சிருக்கிற கடலையை வந்து போட்டுக்கொள்கிறேன். இது வந்து 100 கிராம் கடலை ஊற வச்சு நான் அவிச்சு கொண்டேன். நான் எல்லா கடலையும் போடல, ஏன்னு சொன்னால் அவ்வளோ கடலை தேவையில்லை. ஸோ அதனால் வந்து நான் இவ்வளவு தான் போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு 2 கைப்பிடி, ஒரு 2ல் ஒரு 3 கைப்பிடி அளவு கடலை வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து கடலையை போட்டு வந்து மூடி இன்னும் ஒருக்கா வந்து ஒரு கொதி வரும் வரைக்கும் அவிச்சு கொள்ள போகிறேன்.
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை வந்து கொதிச்சிட்டுது, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா கறி பவுடர் இதை வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். ஸ்ரீலங்கா கறி பவுடரை நீங்கள் வந்து என்ன கறி பவுடர் போடுறீங்களோ அதை வந்து போட்டுக்கொள்ளுங்க. அதாவது 2-3 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கொள்கிறேன். 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நல்லா கலராக இருக்குமென்றதுக்காக. உப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1.25 டீஸ்பூன் இந்த சின்ன ஸ்பூனால் தான் நான் போட்டுக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரம் மசாலா கண்டிப்பாக வந்து கறிக்கு கரம் மசாலா போடணும், அப்போ தான் நல்ல சுவையில் இருக்கும் அந்த கறி. ஸோ இப்போ வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். கணக்க கரம் மசாலா போட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் கசப்பு தன்மையாக இருக்கும் போட்டிங்கன்னு சொன்னால். ஏன்னு சொன்னால் அந்த ஸ்பைசியல் எல்லாம் போட்டது தானே அந்த மசாலா. ஸோ இப்போ வந்து வடிவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பவுடர் எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ண போகிறேன், கிட்ட காட்டுங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பழ பேஸ்ட்டை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்படி வந்து அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து தண்ணி விட்டுக்கொள்கிறேன். அதாவது கறி எப்படி இருக்கணுமோ அந்த, அதாவது சில பேருக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் வந்து அதாவது தண்ணி தன்மை மாதிரி இருந்தால் பிடிக்கும். சில பேர் சொல்லிவினம் கறி எப்போ தடிப்பாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவையில இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கறியும் ஒவ்வொரு விதமான சுவையில இருந்தால் தான் சுவையாக இருக்குமென்னு சொல்லிக்கொள்வினம். ஸோ வந்து இப்போ தண்ணி வந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். கடைசியாக இறக்கும் பொழுது தான் பால் விட்டு கொள்ள போகிறேன். ஸோ முதல் வந்து இந்த தண்ணி இந்த தூளில் வந்து இதை வந்து அவிச்சு எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நன்றாக கொதிக்கிறதுக்காக மூடி விட்டு கொள்ள போகிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க.
A few moments later.
இப்போ வந்து கறி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது, கறி கொதிச்சு எண்ணெய் மேலுக்கு அதாவது பிறந்து வந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் பால் விட்டு கொள்கிறேன். கடைசியாக வந்து தேங்காய் பால் விட்டு நீங்கள் சமைக்கும் பொழுது நல்லா சுவையாக இருக்கும். நான் கணக்க விடையில தேங்காய். ஸோ வந்து கறி வந்து ரெடி ஆகிடுது. ஸோ இப்போ வந்து அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ரைஸை வந்து போலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். எப்படி வந்து ஒரு சாப்பாடை வந்து நாங்கள் சாப்பிடுவோம் என்றதுக்காக வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஸோ ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. சீரக சம்பா அரிசி நல்ல சுவையாக இருக்கும். ஸோ வந்து இப்படி வந்து போட்டுக்கொள்ளுங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறுகாய் வச்சிருக்கிறேன். ஸோ நான் வீட்டில் செய்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஊறுகாய் லெமன் பீக்கன்னு சொல்லிவினோம். ஸோ ஒவ்வொரு விதமாக சொல்லிவினோம். ஸோ இந்த ஊறுகாயும் வச்சு இந்த கறியோட சாப்பிடக்கு சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் டூப்பரான ஒரு வெஜிடபிள் கறி செய்து காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த கறி செய்கிறது சரியான ஒரு ஈஸியானதும் அதே மாதிரி வந்து குறைவான இன்க்ரீடியன்ஸில் செய்யக்கூடிய ஒரு கறி. 3 வெஜிடபிள் போட்டு செய்கிறது நல்ல ஒரு ஆரோக்கியமான வெஜிடபிள், ஆரோக்கியமான கறி, ரைஸ். லெமன் பிக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஊறுகாய் வந்து நான் வீட்டில் செய்கிறது வந்து ஸோ எங்களோட வீட்டில் ஊறுகாய் பிடிக்கும். ஸோ அதனால் நான் செய்து இப்படி சாப்பிட்டு கொள்வோம். ஸோ உங்களுக்கு மறுமுறை நான் ஷேர் பண்ணுறேன் அதை எப்படி செய்தேன்னு சொல்லி. ஸோ வந்து இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து என் வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி டிங்கன்னு ப்ரெஸ் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவையும் வந்து இப்படியான ரெசிபியை வந்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கொள்றதுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வெள்ளைக்காரரும் இப்படியான கறியை தான் சமைச்சு சாப்பிடினோம். அவ வந்து ரெடிமேட்டில் வார, அதாவது பொட்டிலில் வேறும் வந்து அந்த கறி பேஸ்ட்டை போட்டு சமைப்பினோம். நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைக்கப்பட்ட கறி பேஸ்ட், அதாவது எங்களோட பவுடர் ஸ்ரீலங்கா கறி பவுடர்னு சொல்லுவோம், அதை போட்டு செய்கிறோம். ஆனால் சுவை வந்து ஒரே மாதிரி இருக்கும். நான் செய்த முறையில் வந்து போட்ட இன்க்ரீடியன்ஸை போட்டு நீங்களும் செய்து பார்த்து அந்த நாளை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துடாமல் கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ வந்து இன்னும் ஒரு சூப்பர் டூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பபாய்.